வாயுவினுடைய அம்சமாக இறைவனும் இறைவியும் காட்சி கொடுக்கிறாங்க. சிலந்தி, பாம்பு, யானை இது மூன்றும் சேர்ந்து இறைவனை வழிபட்ட ஒரு திருத்தலமாக. நிறைய பேருக்கு வந்து ராகு கேது தோஷம் இருக்கும். அந்த தோஷத்துக்கெல்லாம் பரிகார பலனா வந்து காலத்திநாதருடைய பெருமையை பட்டினத்தார் மிக அழகா வந்து பாடியிருக்காரு. திண்ணப்பனாரை தான் பின்னால வந்து sivaperuman கண்ணப்பான்னு சொன்னார். ஏன்னா தன்னுடைய கண்ணையே சிவபெருமானுக்கு கொடுத்தாரு இல்லையா. ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் வந்து தன்னில் பெரியவர் யார் அப்படிங்கிற பிரச்சனை உண்டது. இந்த பாம்பு தன்னுடைய உடலை வந்து இழகிய போது வேகமா காற்றை வீச, அப்படிப்பட்ட மழை விழுந்த இடத்திலேயே kalathiyappar வந்து அவதரித்து நமக்கெல்லாம் வந்து ஆசி வழங்கி கொண்டிருக்கின்றார். விளக்கெல்லாம் வந்து காற்றுல வந்து பயங்கரமா அசைந்தாடும். அவ்வளவு காற்று வந்து மூலஸ்தானத்துக்குள்ள இருக்கும். sivaperuman இங்கே சுயம்பு மூர்த்தியாக வந்து காட்சி கொடுக்கிறாரு. தீண்டா திருமேனியாகவும் sivaperuman வந்து காட்சி கொடுக்கிறார். அதாவது தீண்டா திருமேனினா ராகு கேதுனுடைய பரிகார தோஷத்துக்காகவும் போறவங்க கூட இந்த காளத்தியப்பரை தரிசிக்காது. Arrow Divine அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். தினம் ஒரு திருத்தலம் என்ற நிகழ்ச்சியில் நாம் தொடர்ந்து பல திருத்தலங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் பஞ்சபூத தலங்கள் என்ற வரிசையில் இன்றைக்கு நாம் நான்காவது திருத்தலமாகிய திருக்காளத்தி அப்பரை சிந்திக்கவிருக்கின்றோம். இந்த திருக்காளத்தி அப்பர் வாயு திருத்தலமாக, அதாவது வாயு தலமாகவே வந்து நமக்கு காட்சி கொடுக்கிறார். வாயுவினுடைய அம்சமாக இறைவனும் இறைவியும் காட்சி கொடுக்குறாங்க. இந்த srikalahasti அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, ஸ்ரீ அப்படின்னா சிலந்தி, காலன் அப்படின்னா பாம்பு, அத்தி அப்படின்னா யானை. சிலந்தி, பாம்பு, யானை இது மூன்றும் சேர்ந்து இறைவனை வழிபட்ட ஒரு திருத்தலமாக இந்த திருத்தலம் வந்து விளங்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இறைவி இந்த இறைவரை வாயுவினுடைய அம்சமாகவே வந்து நமக்கு பிரதிஷ்டை செய்து கொடுத்து வாயுவினுடைய திருத்தலமாக, அதாவது ராகு கேது தோஷ திருத்தலமாகவும் இந்த திருத்தலம் வந்து விளங்கக்கூடியது. நிறைய பேருக்கு வந்து ராகு கேது தோஷம் இருக்கும். அந்த தோஷத்துக்கெல்லாம் பரிகார பலனாக வந்து இந்த srikalahasti அப்பரை வந்து வழிபடக்கூடியதை பல பேர் வந்து சொல்லியிருப்பாங்க, பல பேர் அதை வந்து செஞ்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட அழகான பெருமை பொருந்திய திருத்தலம் தான் இந்த திருத்தலம். காலத்திநாதருடைய பெருமையை பட்டினத்தார் மிக அழகா வந்து பாடியிருக்காரு. வாளால் மகவு அறிந்து ஊட்ட வல்லே நல்லேன், மாது சொன்ன சூதால் இளமை துறக்க வல்லே நல்லேன், நாள் ஆறில் கண் அகழ்ந்து அப்ப வல்லே நல்லேன், இனி சென்று நான் ஆளாவது எப்படியோ காளத்தி அப்பருக்கே அப்படின்னு சொல்லி அழகா பட்டினத்தார் வந்து இந்த காளத்தி அப்பரை வந்து பாடியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த கோயில்ல கண்ணப்பர் அப்படிங்கிற ஒரு நாயனார், நம்ம எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு நாயனார், 63 நாயன்மார்கள்லேயே ரொம்ப வித்தியாசமான ஒரு நாயன்மார். இந்த நாயன்மார் இந்த காளத்தி அப்பரால் ஈர்க்கப்பட்டு ஆட்கொள்ளப்பட்ட ஒரு திருத்தலமாக வந்து விளங்கக்கூடியது.
இவர் வந்து திண்ணன் அப்படிங்கிற பெயரோடு தான் இருக்கார். பிறந்தது வந்து அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம், ரொம்ப வசதியான செல்வ செழிப்பு கொண்ட ஒரு கிராமம். அவங்க அப்பா அம்மாவுக்கு பல காலம் குழந்தை இல்லாமல் இருக்கும். குழந்தை இல்லாமல் இருந்து அவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, முருகப்பெருமானை வந்து வழிபடுவாங்க. முருகப்பெருமானை வழிபட்டு அவருடைய அருளால் தான் திண்ணப்பனார் பிறப்பார். இந்த திண்ணப்பனாரை தான் பின்னால் வந்து sivaperuman கண்ணப்பான்னு சொன்னார். ஏன்னா தன்னுடைய கண்ணையே சிவபெருமானுக்கு கொடுத்தாரு இல்லையா, அதனால நில்லு கண்ணப்பா அப்படின்னு சொல்லி சிவபெருமானே கொடுத்த பெயர் தான் கண்ணப்பா. அப்படிப்பட்ட ஒரு நாயன்மார் வந்து அவதரித்த திருத்தலம், முக்தி அடைந்த திருத்தலம், இது எல்லா பெருமையும் கொண்டது தான் இந்த திருத்தலம். இந்த திருத்தலத்திற்கு என்ன தலவரலாறு சொல்லப்படுது அப்படின்னா, ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் வந்து தன்னில் பெரியவர் யார் அப்படிங்கிற பிரச்சனை உண்டது. இந்த போட்டியில் என்ன ஆகுது, ஆதிசேஷன் இமயமலையை வந்து தன்னுடைய அந்த உடலினால் சுற்றி கொண்டாராம். அதாவது பாம்பு வந்து ஒரு மலையை சுத்தினது போல நீங்கள் யோசிச்சுக்கங்க. அது சுத்திய பிறகு என்ன ஆகுது, இந்த வாயு காத்தே இருக்கார். ஏன்னா எப்போ இந்த பாம்பு தன்னுடைய உடலை வந்து இழகுகிறதோ அப்போ வந்து வேகமாக காற்றை வந்து விடலாம் அப்படின்னு சொல்லி, அப்போ ஒரு கணப்பொழுது இந்த பாம்பு தன்னுடைய உடலை வந்து இழகிய போது வேகமாக காற்றை வீச அதிலிருந்து பறந்து வந்த சில மலை துளிகள், அதாவது அந்த இமயமலையிலிருந்து வாயுவினுடைய காற்றினால் பறந்து வந்த துளிகள் வந்து இங்கே விழுந்ததாம். அதனால தான் இந்த மலைக்கு தென் கைலை அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. அதாவது இமயமலையினுடைய ஒரு சிறு கூறு விழுந்ததனால இந்த மலைக்கு தென் கைலை அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. அப்படிப்பட்ட மலை விழுந்த இடத்திலேயே kalathiyappar வந்து அவதரித்து நமக்கெல்லாம் வந்து ஆசி வழங்கி கொண்டிருக்கின்றார். வாயுதேவனால் இந்த மலை வந்ததனால இதற்கு வந்து வாயுத்தலம் அப்படிங்கிற ஒரு முக்கிய பெயரும் ஏற்படுது. இன்னமும் நீங்கள் கோயிலுக்குள்ளே போய் அந்த மூலஸ்தான இறைவனை வழிபடுகிற போது அவரை சுற்றியும் நிறைய விளக்குகள் வச்சுருப்பாங்க. அந்த விளக்கெல்லாம் வந்து காற்றில் வந்து பயங்கரமாக அசைந்தாடும். அவ்வளவு காற்று வந்து மூலஸ்தானத்துக்குள்ளே இருக்கும். sivaperuman வந்து சுவாசிப்பதாகவே இங்கே வந்து நம்பப்படுகிறது. நான் நேரில் பார்த்துருக்கேன். சிவபெருமானை வழிபடுகிற போது அவரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த விளக்கு வந்து பயங்கரமாக ஒரு பெரிய ஃபேனை வச்சு அடிக்கிறது போல் முன்னுக்கும் பின்னுக்கும் அந்த விளக்கு வந்து ஆடிக்கொண்டே இருக்கும். அதனால தான் இது வந்து வாயுத்தலம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த அழகான திருத்தலத்திற்கு நிறைய பேர் வந்து பாடல் பாடியிருக்காங்க. மூவராலும் பாடல் பெற்ற திருத்தலமாக இருக்குது. sivaperuman இங்கே சுயம்பு மூர்த்தியாக வந்து காட்சி கொடுக்கிறாரு. தீண்டா திருமேனியாகவும் sivaperuman வந்து காட்சி கொடுக்கிறார். அதாவது தீண்டா திருமேனினா அபிஷேக காலங்களில் கூட சிவபெருமானுடைய லிங்கத்தை வந்து தீண்டி அபிஷேகம் செய்ய மாட்டார்கள். அவருடைய அந்த ஆவுடைய மட்டும்தான் தீண்டி அபிஷேகம் வந்து நிகழ்த்துவாங்க. அப்படிப்பட்ட இந்த காளத்தியப்பரை போய் வழிபடணும் அப்படின்னா அவருடைய அழைப்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும். அழைப்பு இருந்தால் மட்டும்தான் போய் அவரை வந்து வழிபட முடியும். நிறைய பேர் வந்து இந்த வாயு தோஷத்துக்காகவும் ராகு கேதுவினுடைய பரிகார தோஷத்துக்காகவும் போகிறவங்க கூட இந்த காளத்தியப்பரை தரிசிக்காது அந்த வாயு ராகு கேது தோஷ பரிகார நிவர்த்தியை மட்டும் செய்துட்டு வரக்கூடிய சூழலும் இருக்குது. ஏன்னா காளத்தியப்பரை போய் வழிபடணும் அப்படின்னாவே அவருடைய ஆசி வேணும்னு kannappanayanar உட்பட, மாணிக்க வாசகர் உட்பட, பட்டினத்தார் உட்பட, கைலை பாதி காலத்தி பாதி பாடிய நக்கீரர் உட்பட சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த திருத்தலத்தில் காளத்தி அப்பரினுடைய வாழ்த்தையும் வரத்தையும் பெற்று நம்முடைய Arrow Divine அன்பர்கள் சென்று வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா விதமான நலங்களையும் பெறும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.